வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாங்கன்னு வீடியோ போட்டிருந்தோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. குறைஞ்சது சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு 6லேருந்து 8 மணி நேரமாவது ஆகும். அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்கன்னு காலையில் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் 100 ரூபா தரிசன வரிசை எங்கே இருக்குது, அதோட ஆரம்ப ஸ்டேஜ் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கோவிலை சுற்றி 100 ரூபா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் நின்னாங்க. தற்பொழுது இந்த வீடியோ எடுத்த நேரம் இன்னைக்கு மாலை 4 மணி. அந்த நேரத்தில் 100 ரூபா தரிசன வரிசையில் இருந்த பக்தர்கள் தரிசனம் பார்க்கறதுக்கு எந்த இடத்துல போயிட்டு இருந்தாங்கன்னா, இந்த யாகசாலை மண்டபம் போட்டிருந்தாங்களா, அந்த இடத்துல 100 ரூபா தரிசன வரிசையில பக்தர்கள் கூட்டம் லைன்ல போயிட்டு இருந்தாங்க. இதுல இருந்து சாமி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஆகும். அதாவது ஒரு 6, 6:30க்கெல்லாம் சாமி பார்த்துட்டு இந்த பக்தர்கள் வெளியே வந்துருவாங்க. அதே நேரத்தில் பொது தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக தான் இருந்தாங்க. அதாவது நுழைவாயில், பொது தரிசன வரிசையினுடைய நுழைவாயில் வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் நின்னாங்க. இவங்களும் சாமி பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் தாராளமாக ஆகும். அப்புறம் இன்னைக்கு நான் பதிவு பண்ண வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்திருக்கு. இந்த கமெண்டுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு சத்தியமாக எனக்கு தெரியல. இந்த மாதிரி தகவல்களை வந்து நிறைய நியூஸ் சேனல்லையும் போட்டிருக்காங்க, நிறைய பேர் வீடியோ எடுத்தும் போட்டிருக்காங்க. நாம இதை பற்றி பேசினாதான் அவங்க சொன்ன மாதிரி நாம யோக்கியனா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை திங்க் பண்ண வைக்கிறாங்க. இல்லை புரியல, இதை பற்றி பேசுறதுக்கும் நம்ம யோகியனா இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசினா நல்லவன், இல்லைன்னா கெட்டவன் அப்படிதான் நினைக்கிறாங்க நம்ம மக்கள். இந்த கமெண்டை பதிவு பண்ணி நம்ம மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்ச அந்த சகோதரிகிட்டையும் மக்களாகிய உங்கள்கிட்டையும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இந்த விஷயங்களை நான் நம்ம சேனலில் பேசினா இது முற்றிலுமாக தடுக்கப்பட்டு விடுமா? காசு வாங்குறதையும் காசு கொடுக்கறதையும் எல்லாரும் நிறுத்திடுவாங்களா? அதை மட்டும் சொல்லுங்க.